பேர் பாக்கியம். நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் பசுந்தன கிராமத்தில் பிறந்தேன். இப்போ நான் வந்து கானார்பட்டியில் கல்யாணம் முடிச்சிருக்கேன். என்னோட தம்பியும் தம்பி ஒய்ஃபும் இறந்துட்டாங்க. 4 பிள்ளைய விட்டு இறந்துட்டாங்க. ஒரு வயசு பிள்ளையிலேருந்து நான் 4 பிள்ளையும் தூக்கி நான் எங்கள் கிராமத்தில் வச்சு வளர்க்குறேன். அவங்களுக்காக அரசு உதவி கேட்டு நான் எல்லாத்துக்கும் அலைஞ்சேன். ஒரு உதவியும் கிடைக்கல. நானும் ரொம்ப கஷ்டப்படுதேன். இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு உதவி செய்யுங்க, கவர்மெண்ட்ல இருந்து உதவி செய்யுங்க. நானும் எங்கெங்கெல்லாம் போய் கேட்கணுமோ எல்லாத்துக்கும் கேட்டுட்டேன். இப்போ கடைசியில் இந்த அன்பு கரத்துலையும் கூட கேட்டேன், அது கூட எனக்கு கிடைக்கல. அதனால நீங்கள் கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு அரசு ஏதாவது இந்த பிள்ளைங்களுக்கு கருணை காட்டுங்க. எங்களுக்கு வேண்டாம், அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது கருணை காட்டுங்க. எங்களுக்கு அப்புறம் அந்த பிள்ளைங்களுக்கு அது ஒரு புரோஜனமா இருக்கும். அதுக்கு தான் நான் கேட்குறேன். நானும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். உதவி செய்யுங்க. நான் கானார்பட்டியில இருக்கிறேன்.
என் பேர் வழக்கறிஞர் லாரன்ஸ், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலராக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பசாமி முருகலட்சுமி ரெண்டு பேரும் பசுந்தன பக்கத்தில் இருக்கிற கப்பிக்குளம் கிராமத்தில் இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கருப்பசாமிங்கிறவர் வந்து குடிச்சு குடிச்சே அவர் இறந்து போயிட்டாரு. அந்த முருகலட்சுமி சுகம் இல்லாமல் இறந்து போயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 4 பிள்ளைங்க. ஒரு பையன் 6ஆம் கிளாஸ் படிக்கிறான், ஒரு பையன் 5ஆம் கிளாஸ் படிக்கிறான், ஒரு 4 1ஆம் கிளாஸ். இந்த 4 பிள்ளைங்களை வந்து சொன்னாங்க விட்டுட்டு இறந்து போயிட்டாங்க. இந்த 4 பிள்ளைங்க இன்னைக்கு அனாதை நிலைமையில இருந்து இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு யாரும் கேட்பார் இல்லை, யாரும் இல்லை, அவங்களுக்கு கொடுக்க யாரும் இல்லை. அந்த உலகத்துல அந்த பிள்ளைங்களுக்குன்னு தாய் தகப்பனை விட்டு அனாதையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அவங்களுடைய அத்தை என்ன செய்றாங்க, சுகுமார் பாக்கியலட்சுமி இந்த தம்பதி என்ன செஞ்சாங்க, வளர்த்துட்டு வராங்க 4 பிள்ளைகளையும். தாய் தகப்பன் 4 பிள்ளையை வளர்த்துட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா அரசு உதவித்தொகைக்கு அந்த ஆதரவற்ற அரசால கொடுக்கப்பட்ட ஆதரவற்ற உதவித்தொகைக்கு விண்ணப்பம் பண்ணி கடந்த 4 வருடங்களா அலைஞ்சிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு உதவித்தொகையும் அரசு கொடுக்கல. பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து ஒரு தாய் தகப்பன் இருந்தாலே இந்த 4 குழந்தைகளை வளர்க்கறது ரொம்ப கஷ்டம். ஆனா தாயும் இல்ல தகப்பனும் இல்ல, அந்த 4 குழந்தைகளும் ஆதரவற்ற நிலையில அனாதையா ஒவ்வொரு நாளும் இந்த உதவித்தொகைக்கே 5 வருஷமா அலைஞ்சிட்டாங்க. இவங்களுக்கு எந்த சோர்ஸும் கிடையாது. சாதாரண கூலி வேலை செஞ்சுட்டு இவங்க பிள்ளையும் வளர்த்துட்டு அந்த ஆதரவற்ற பிள்ளையும் வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த அரசும் செவி சாய்க்கல. பல சமயத்துல மாவட்ட ஆட்சியரை அணுகிட்டாங்க, அரசியல்வாதிகளை அணுகிட்டாங்க. இவங்க யார் யார்கிட்ட போகணுமோ எல்லாத்தையும் அணுகி பார்த்தாங்க. கடைசியில வெறுங்கையால திரும்பி வராங்க. இந்த அரசு இதுக்கு செவி சாய்க்க வேணும். இந்த 4 குழந்தைகளுக்கும் ஏதாவது அரசு பராமரிப்புல அவங்க உதவித்தொகை கிடைக்கணும். ஆனா தமிழக அரசு என்ன சொல்லுது, நாங்க தாய் தகப்பன் இல்லைன்னா நான் என்ன செய்யணும், உதவித்தொகை கொடுக்குறேன்னு சொல்லி விளம்பரமாவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே இந்த 4 குழந்தைகளுக்கு எந்த ஒரு நிவாரணம் இல்லை.
அந்த குழந்தைகளுக்கு வந்து அலைஞ்சு அலைஞ்சு இந்த மிச்சம் மட்டும் சோர்ந்து போய் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு கடைசியா நினைச்சுதாங்க வராங்க. பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு நிவாரணம் கிடைக்கணும். அந்த 4 குழந்தைகளுக்கு என்ன செய்யணும், நிவாரணம் வேணும். தாய் இல்ல தகப்பு இல்ல, கல்வி செலவு எல்லாம் அரசு ஏற்கணும். பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த தமிழக அரசுல வந்து பலவிதமான பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் என்ன செய்றாங்க, அப்ளை பண்றாங்க. ஆனா கிடைக்கலன்னு தெரியல. ஆனா நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பாக்குறோம், அந்த 4 பேரும் 4 வருஷமா அலைஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கணும். அந்த அனாதை பிள்ளைங்களுக்கு யாருமே இல்லற்ற அந்த பிள்ளைங்களை வாழ்க்கையை என்ன செய்ய அரசு கண்ணோக்கி பார்க்கணும். அந்த பிள்ளைங்களை எதிர்காலத்தை பார்க்கணும். ஒருவேளை இவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க, இன்னைக்கு பராமரிக்கிறாங்க. சப்போஸ் இவங்களுக்கு ஏதாவது வாய் இல்லைன்னா அந்த குழந்தைகள் வாழ்க்கையில எதுவுமே இல்லை. அந்த அப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு ஆதரவற்ற அந்த பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக நிவாரணம் கிடைக்கணும். அதுக்காக நாங்கள் அப்ளை பண்றோம். இது அப்படியே அப்ளை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி இந்த தமிழக அரசை வேண்டுகோள் வைக்கிறோம். அவங்களை பொற்பாதம் போட்டு கேட்கிறோம். மறுபடியும் சொல்றோம், கண்டிப்பாக அந்த 4 குழந்தைகளுக்கும் கல்வி செலவும் சரி, வாழ்வாதாரத்தையும் சரி, அந்த அரசால் கொடுக்கப்பட்ட அந்த பணமாலும் சரி அவங்களுக்கு கிடைக்க வேண்டும் சொல்லி இதமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.